சீவக சிந்தாமணியும் சூளாமணியும் சமண சமய கொள்கைகளை வற்புறுத்தும் நூல்களே ஆயினும் இலக்கியத்திற்கு உரிய சிறப்புகள் எல்லாம் அவற்றில் குறையாமல் உள்ளன. ஆனால் யசோதர காவியத்தை பற்றி அவ்வாறு கூறுவதற்கு இல்லை. யசோதர காவியம் 13வது நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம். கிறிஸ்து பிறந்த பின் 13ஆம் நூற்றாண்டு. அதனுடைய ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியும், வெண்ணாவலூர் உடையார் வேள். வெண்ணாவலூர் உடையார் வேள், இதுதான் யசோதர காவியத்தின் ஆசிரியர் பெயர். மொத்தம் 320 பாடல்களை கொண்டது யசோதர காவியம். சருக்கங்கள் மொத்தம் 5 இருக்கின்றன. பாவகை, விருத்தப்பா, சமயம், சமணம். இதில் யசோதர காவியம் தொடர்பான பழம்பெரும் பாடலை உங்களுக்கு நான் ஒன்றை வாசித்து காட்ட விழைகிறேன். புட்பதந்தன் சொன்ன பொருள் சேர் கதை தன்னை திட்பமாய் செந்தமிழ் செப்பினான் நட்புடையார் நன்னாரிவர் என்ன நாடக கொடைக்கையார் வெண்ணாவலூர் உடையார் வேள். தமிழ் எளிமையாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆசிரியர்கள் இது உயர்ந்த தமிழில் எழுதப்படவில்லை, உயர்ந்த நடையில் இல்லை. ஆகவே இந்நூலும் இலக்கிய சுவை குறைந்திருக்கிறது என்று கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். யசோதர காவியத்தின் உள்ளடக்கம் என்னவென்றால், உதய நாட்டு மன்னன் மாரிதத்தன் அபயருசி அபயமதி என்னும் இரட்டையர்களை அழைத்து வந்து உயிர் பலி கொடுக்க முனைகிறான். தகன பலி, மனிதர்களை பலியாக கொடுக்க முனைகிறான். உயிர் போகும் தருணத்திலும் கலங்காது நிற்கும் இவ்விருவரின் அஞ்சாமைக்கான காரணத்தை மாரிதத்தன் வினவுகிறான். அபயருசி தமது வாழ்வு தொடர்பான வரலாற்றை எடுத்துரைப்பதே யசோதர காவியம். யசோதர காவியமாக வளர்கிறது. அவந்தி நாட்டு மன்னன் அசோகனின் மகன் யசோதரன். இவன் மனைவி அமிர்தமதி. இவள் யானைப்பாகன் பாடிய மாளவ பஞ்சமம் என்னும் இசையை கேட்டு மையலுறுகிறாள். யானை பாகனுடன் தகாத நட்பு கொள்ளுகின்றாள். தடையாக இருந்த கணவனையும் மாமியார் சந்திரமதியையும் உணவில் நஞ்சிட்டு கொல்லுகின்றாள். கொல்லப்பட்ட இருவரும் பல பிறவிகள் எடுத்து இறுதியில் அபயருசி அபயமதியாக பிறக்கின்றனர்.